வணக்கம். அந்த மீனுக்குட்டி அந்த வெளிச்சத்தையே பின்தொடர்ந்து போனதுக்கு அப்புறம் அவ எங்க போய் சேர்ந்தான்னு இப்ப பார்க்கலாம். ஒரு பொந்துக்கு இடையில நிறைய கொடி செடி அதெல்லாம் வேயப்பட்ட ஒரு குடில் இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ள இந்த மாதிரி ஒரு குடிலா எப்படி வந்திருக்கும், யார் உள்ள இருக்கான்ட்டு போய் பார்க்கலாம், அவங்கள்ட்ட நம்ம உதவி கேட்கலாம் அப்படின்ட்டு அந்த குடிலுக்குள்ள போனான். அங்க யாரையுமே காணோம். அப்புறம் ஒரு வெள்ளை தாடி ஒரு வெள்ளை மீசை வச்ச ஒரு தாத்தா வந்தாங்க. வாமா, உனக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன், உனக்காக தான் நான் இவ்வளோ நேரமா உட்கார்ந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னோடனே, என்ன எனக்காக இந்த தாத்தா காத்துட்டு இருந்தாங்களா, எதுக்காக, எப்படி, இந்த தாத்தாவை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்ட்டு அவளுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. ஒருவேளை அந்த ரெண்டு அடியாட்கள்ல யாராச்சும் ஒருத்தன் மாயாவி வேஷம் போட்டு என்னை கடத்துறதுக்காக பிளான் போட்டு இங்கே வந்திருக்கானோ அப்படின்ட்டு அவளுக்கு ஒரு சந்தேகம். நான் உனக்கு தாத்தா மாறிமா, உனக்காக தான் நான் இவ்வளோ நேரமாக காத்து இருந்தேன், வா, நீ ரொம்ப சோர்வா இருக்க, நான் உனக்கு நைட்டுக்கு சாப்பாடும் இப்போ தூங்குறதுக்கும் நான் இடம் தரேன், உனக்கு நான் ஒரு பெரிய ஊஞ்சல் உருவாக்கி வச்சிருக்கேன், அதில் நீ படுத்துக்கோ, சரி இப்போ நான் உனக்கு போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே இருந்து கொஞ்சம் கஞ்சியும் தொட்டுக்க எடுத்து வந்தாங்க. அப்பா, நான் சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நேரமாச்சு, இப்போ நான் நல்லா சாப்பிட்டுக்க போகிறேன் அப்படின்ட்டு நல்லா சாப்பிட்டா. சரி, இன்னைக்கு நீ இங்கேயே தூங்கிக்கோ, நிம்மதியாக தூங்கு, பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவளை படுக்க வச்சுக்கிட்டாங்க. அவளுக்கு ரொம்ப நேரமாக சந்தேகமாகவே இருந்துச்சு, எதுக்காக இந்த தாத்தா நம்மளுக்கு உதவி செய்கிறாங்க, யாரா இருக்கும் அப்படின்னு கேட்க அவளுக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டே இருந்துச்சு. அப்போ படுக்க போகிறதுக்கு முன்னாடி தாத்தா அந்த பொண்ணு வந்துட்டாளா அப்படின்ட்டு பதில் சொல்ற மாதிரி ஏதோ ஒரு கிளி பேசுகிற சத்தம் கேட்டுச்சு. ஆ, வந்துட்டா கிளி பொண்ணே அப்படின்ட்டு தாத்தாவும் சொன்னாங்க. கிளி பொண்ணா, அது யாரு? சரி, அதை பற்றியெல்லாம் நம்மளுக்கு கவலையே கிடையாது. இப்போ அந்த தாத்தா எதுக்கு நம்மளுக்கு உதவி செய்கிறாங்க, அதுதான் இதை காலையில அவங்கள்ட்ட நம்ம கேட்கணும், இப்போ கேட்டால் அவர் ஏதாச்சும் தப்பாக நினச்சிப்பாங்க அப்படின்ட்டு முடிவு எடுத்துட்டு கண்ணை மூடி தூங்கினான். அந்த ஊஞ்சல்ல படுத்ததுக்கு அப்புறம் அவ திடீர்னு ரொம்ப கனவுக்குள்ள போயிட்டா. என்னன்னே தெரியல, ஒரு வித்தியாசமான கனவு. அப்ப அந்த தும்பி தேவதை பேசினதை கேட்டா. ஹே, இங்க பாரு மீனுக்குட்டி, நான் யாருன்னு தெரியுதா, என்ன ஞாபகம் இருக்கா? நான் உனக்கு உதவி செஞ்சேனே, அந்த கொடியர்கள்ட்ட இருந்து நான் பொந்துக்குள்ள ஒளிஞ்சுக்கோ அப்படின்ட்டு உனக்கு உதவி செஞ்சேனே, என்ன ஞாபகம் இருக்கா ஞாபகம் இருக்கான்ட்டு ஏதோ குரல் கேட்குற சத்தம் கேட்டுச்சு. அப்ப அவ கண்ணு முழிச்சு அந்த தும்பி தேவதைகிட்ட பேசியிருந்தா. ஓ, நீ தான் எனக்கு உதவி செஞ்சியா, நான் மறந்தே போயிட்டேன், ரொம்ப நன்றிப்பா, நீ இல்லைன்னா நான் அவங்கள்ட்ட மாட்டிட்டு உன் கதையே முடிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு கை கூப்பி வணங்கினான். எதுக்கு இப்போ எனக்கு நன்றியெல்லாம் சொல்ற, நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள், இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, என்ன ஞாபகம் இருக்குல்ல, நான் தான் தும்பி தேவதை அப்படின்னு சொன்னோடனே, ஆமா ஆமா எங்க அம்மா சொல்லுவாங்களே கதையில குட்டி குட்டியா இருப்பாங்க அப்படின்ட்டு, நீங்க தானே அவங்க அப்படிலாம் சொன்னோடனே, ஆமா ஆமா நான் தான், இனிமே நான் தும்பி தேவதைன்னு கூப்பிடாங்கன்னு நான் சொல்லியிருக்கேனே, என்னை குட்டி தேவதைன்னு கூப்பிடுன்னு தானே சொன்னேன். ஆ மறந்துட்டேன் மறந்துட்டேன், குட்டி தேவதை போதுமா அப்படின்னு கேட்டோடனே ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆமா நீங்க ஏன் எனக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னு கேட்டோடனே, நாங்க கடவுளோட ஊழியர்கள், நாங்கள் அவங்களுக்கெல்லாம் உதவி செய்வோம். இப்போ மரம் இல்லை குட்டி இந்த குட்டி குட்டி சின்ன சின்ன மிருகங்களுக்கெல்லாம் அடிபட்டுச்சுன்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் அணில் குஞ்சு இல்லை கோழி குஞ்சு ஏதாச்சும் குட்டி குட்டி விலங்குகளுக்கு அடிபட்டுச்சுனாலோ இல்லை அதுங்க அழுதுச்சுனாலோ அதோட கஷ்டத்தை நாங்களும் தான் பகிர்ந்துப்போம். அந்த மாதிரி நாங்கள் மனிதர்களை விட மேல் நாங்கள். ஆனால் உண்மையான அது தேவதைகள் கிடையாது. தேவதைகளுக்கு பெரிய ரெக்கை இருக்கும், ஆனால் எங்களுக்கு குட்டி ரெக்கை தான். அதை வச்சு நீ கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அவ அந்த தும்பி தேவதை அதோட ரெக்கையை நல்லா அசைச்சுக்குச்சு. வாவ், நீ பார்க்க ரொம்ப குட்டியா அழகா இருக்க அப்படின்ட்டு சொன்னோடனே அந்த தும்பி தேவதை அவளோட கையில வந்து உட்காந்துச்சு. உடனே ஏதோ ஒரு பன்னீர் பூ இலை வந்து அதோட கையில அவளோட கையில உட்காந்துருந்த மாதிரி அவளுக்கு ஒரு உணர்வு தெரிஞ்சிச்சு. அவ்வளோ மென்மையா அதோட உடல் இருந்துச்சு. நீளமான ஒரு வெள்ளை உடையதான் உடுத்திருந்துச்சு. அதோட புருவங்களுக்கு பக்கத்துல ஒரு செம்பட்ட முடி, அந்த மாதிரி தான் அந்த தும்பி தேவதை இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆமா நீங்கெல்லாம் எங்க இருக்கீங்க, நீங்க எப்படி இந்த உலகத்துக்கு வந்தீங்க அப்படின்ட்டு மீனுக்குட்டி கேட்டான். நாங்க இங்கேதான் இருக்கோம், ஆனா பூமியில கிடையாது, மேகத்துக்கு மேல அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்? ஆமா நாங்க அங்க ரொம்ப நேரம் இருக்க மாட்டோம், பூமியில தான் வாழ்வோம். நாங்க இங்க இருக்கிற மரங்களுக்கெல்லாம் உதவி செய்வோம்னு நான் சொன்னேன்ல. எப்படின்னா இப்ப மரங்களை இந்த மாதிரி மக்கள்லாம் வெட்டுறாங்கல்ல அவங்களோட உதவிக்காக, அப்ப அதெல்லாம் அழுவும்ல, அதோட அழுவையை நாங்களும் பகிர்ந்துப்போம். அது வெட்டினதுக்கு அப்புறம் எவ்வளோ அழுவும் தெரியுமா, அதோட அழுவையெல்லாம் நீங்க கேட்கவே மாட்டீங்க. அப்ப நாங்களும் எவ்வளோ அழுவோம் தெரியுமா அப்படின்ட்டு அது கண்ணில் தண்ணியா வந்துச்சு. ஆமா ஆமா, இந்த மாதிரி மக்கள்லாம் நிறையா பேர் இந்த சந்தன காட்டுல இருக்க இது மரங்கள் எல்லாம் வெட்டுறாங்க பாத்தியா, எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்கு அப்படின்ட்டு இந்த மாதிரி மரங்கள் செடிகளை பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப வந்து உங்களுக்கெல்லாம் எப்படி உயிர் வாழ்றீங்க அப்படின்ட்டு அவங்கள பத்திலாம் கேட்டு இருந்துச்சு. எங்களுக்கு நாங்க எப்ப வேணாலும் உயிர் வாழ்ந்துப்போம், நீ எங்க இருக்க, எங்க தங்கியிருக்க அப்படின்னு கேட்டோன்னே, இதோ நீல குளம்னு ஒரு குளம் இருக்கும், அதோட கரையில ஒரு பெரிய தாத்தா மரம் ஒன்று இருக்கும். இந்த உலகத்துல வயசான மரத்துல அதுவும் ஒரு மரம். அதுக்கு கொஞ்சம் காலமாவே அதோட மரத்துல நிறைய இலைகள் பூக்கள்லாம் பூக்கிறதே இல்லை. அது ஒரு நாள் அழுதுகிட்டே இருந்துச்சா, அதனால அதோட தலையில போய் நான் ஒரு பூ மாதிரி உட்காந்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள்ல அதோட தலையில நிறைய பூக்கள் வளர்ந்துச்சு. என்னது, நீ உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நிறைய பூக்கள் வளர்ந்துச்சா?
அப்படின்ட்டு அவ ஆச்சரியத்தோட கேட்டா. ஆமா ஆமா, நாங்க தான் எல்லாருக்கும் உதவி செய்வோம்ல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப இருக்கிற மனிதர்கள் மாதிரி முன்னாடி காலத்துலலாம் இல்லை மீன் குட்டி அப்படின்னு சொன்னோன்னே, என்னது முன்னாடி காலத்துல இந்த மாதிரி இல்லையா? அப்ப இந்த மாதிரி குட்டி தேவதைகளுக்கு வயசு என்ன அப்படின்னு கேட்டோன்னே, வயசா எங்களுக்குலாம் சேச்சே, வயசுங்கிறதே எங்களுக்கு கிடையாது, நாங்க இப்படியே தான் இருப்போம். என்னது உங்களுக்கு வயசுங்கிறதே கிடையாதா? அப்ப உங்களுக்கு இந்த மாதிரி எங்க மனிதர்கள் மாதிரி மரணமும் கிடையாதா? அப்ப அந்த தும்பி தேவதை யோசிச்சுட்டு, அப்படின்னு சொல்ல முடியாது, நாங்களும் இறந்து போயிடுவோம். ஏன்பா அப்படி சொல்ற அப்படின்னு கேட்டோன்னே, அப்புறம் நான் தான் சொன்னேன்ல, நாங்கெல்லாம் கடவுளோட ஊழியர்கள், உங்களை மாதிரி தான் எங்களுக்கும் கடவுளை பார்க்குற லட்சியம். இப்ப நாங்க மரங்களுக்கெல்லாம் உதவி செய்றோம். இப்ப மக்கள்லாம் மரங்களா வெட்டுறாங்கல்ல, அப்ப அதுவும் தானே இறந்து போகுது, அப்ப நாங்களும் அதோட உயிர் மாதிரி தானே, அப்ப நாங்களும் தானே இறந்து போவோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமால நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லைன்ட்டு சோகமா இருந்தா. நாங்களும் இறங்க தான் போறோம், இன்னும் 2-3 நாள்ல நானும் செத்துருவேன். ஏன் அப்படி சொல்ற, ஏன் அப்படி சொல்ற அப்படின்ட்டு ரொம்ப சோகத்தோட கண்ணீரோட கேட்டா. அப்புறம் அழுதுகிட்டே கேட்டா, ஆமா இப்பதான் அந்த கொடியவர்கள் வந்து சந்தன காடை வெட்ட போறாங்கல்ல, அப்ப அதுல இருக்கிற மரங்களும் என்னோட உயிர் மாதிரி தானே, என்னோட நண்பர்கள் மாதிரி தானே, அப்ப அதுங்களை வெட்டினா நானும் இறந்து போன மாதிரி தானே அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ அப்படியா, சரி ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எதிர்த்துதான் அவங்கள எதிர்த்துச்சா அப்படின்னு கேட்டோன்னே, எதிர்த்தாவா எப்படி முடியும், நம்மளாம் குட்டி பசங்க, நான் இத்தினோண்டு இருக்கேன், நீ இவ்வளோ பெரிய பொண்ணா கூட இருக்க, ஆனா நீ குட்டி பொண்ணு தானே, எப்படி எதிர்க்க முடியும், உன்னை வேற அந்த கொடியவர்கள் தான் துரத்திக்கிட்டே வராங்க அப்படின்னு சொன்னோடனே அவ வேகமா எழுந்துச்சு, ஐயோ ஆமால அதை பத்தி நான் யோசிக்கவே இல்லை அப்படின்னு எந்திரிக்கும் போது அந்த தும்பி தேவதை கீழே வந்துச்சு. ஆ அம்மா அம்மா அப்படின்னு கீழே வந்துச்சு. ஏ என்னாச்சு, ஏன் கீழே விழுந்துட்ட அப்படின்னு கேட்டோன்னே, சொல்லிட்டு எந்திரிச்சிருக்காங்கல்ல, நீ உன் மடியில தானே நான் உட்காந்துருந்தேன், இப்போ எனக்கு அடிபட்டுருச்சு பாத்தியா, ஐயோ சாரி சாரி நான் தெரியாம எந்திரிச்சிட்டேன், இனிமேல் நீ நான் உன்கிட்ட சொல்லிட்டே எந்திரிக்கிறேன் அப்படின்ட்டு அவளை தூக்கி மடியில வச்சுக்கிட்டு அது கூட குட்டி உடம்புல தேய்ச்சி விட்டா. அப்படி தேய்க்கும் போது பன்னீர் இலை மாதிரி இருக்கும், அந்த பன்னீர் இலை எவ்வளோ மென்மையா இருக்கும்ல, அதை தேய்க்கிற மாதிரியே இருந்துச்சு. அதே மாதிரி வாசனமும் அந்த குட்டி தேவதையில இருந்து வாசனை வந்துச்சு. உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டோன்னே, என் பேர் என்னமே ஏஞ்சல்னு கூப்பிடு. என்னது ஏஞ்சலா, இந்த மோகினி கதைகள்லாம் மாயாவி ஏஞ்சல் வருமே அந்த மாதிரி ஏஞ்சலா நீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை நாங்கள் உண்மையான ஏஞ்சல்கள் தான் அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்ட்டு சந்தேகத்தோட கேட்டுட்டு இப்போதான் நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொன்னான்.
நீ எதிர்க்கலாம்னு சொன்னல, அதான் நான் சொன்னேன், இந்த விஷயமும் நடக்காது, நம்மளால எப்படி அவங்கள்ட்ட சண்டை போட முடியும் அப்படின்னு கேட்டோன்னே, என்கிட்ட ஒரு வழி இருக்கு, நகுலன் வாத்தியார் ஐயா இருக்காங்கல்ல, அவங்க தான் எவ்வளோ நல்லவர், நான் தான் அவரை பத்தி அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, அவருக்கு நிறைய ஆட்களை தெரியும், அவரை வர வச்சு நம்ம இவங்களை எதிர்க்கலாம், சண்டை போடலாம், அந்த சந்தன காட்டுல காப்பாத்தலாம் அப்படின்னு சொன்னோடனே, ஆமால இந்த யோசனை எனக்கு முன்னாடியே வரல, ரொம்ப நன்றிப்பா, இல்லைன்னா அந்த சந்தன காட்டெல்லாம் வெட்டி இருப்பாங்க, நான் உனக்கு உதவி செஞ்ச மாதிரி நீயும் எனக்கு உதவி செய்யற அப்படின்னு நன்றின்ட்டு நல்லா கனவுலயே பேசிட்டு இருந்தாங்க. காலையில விடிஞ்சிருச்சு. அப்ப அந்த தாத்தா வந்து ஊஞ்சல்ல இருந்து அவளை எழுப்பி விட்டாரு. அம்மா மீனுக்குட்டி எஞ்சுக்கோப்பா எஞ்சுக்கோ அப்படின்ட்டு எழுப்பி விட்டாங்க. இங்க பாரு சூரியன் வந்துருச்சு, இவ்வளோ இது சீக்கிரம் எஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி அவளை எழுப்பி விட்டாங்க. ஆமா நேற்று ராத்திரி ஏதோ பேசுற சத்தம் கேட்டுச்சுன்ட்டு நான் வெளியில வந்து ஓடி பார்த்தேன், நீ யார்கிட்ட அப்படி கனவுல தனியா பேசி இருந்த அப்படின்னு கேட்டோன்னே, அதுவா அது தும்பி தேவதை, நான் அவளை ஏஞ்சல்னு கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது தும்பி தேவதையா ஏஞ்சலா அப்படின்ட்டு அவர் குழப்பத்திலேயே இருந்தாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்ட்டு விரைவிலேயே உங்கள்கிட்ட வந்து சொல்றேன். அது வரைக்கும் என் கதைக்காக காத்துட்டுருங்க. நன்றி.